அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து சமையல்லாம் இல்லைங்க. இன்றைக்கி வந்து லவ்லி மார்ட் கடையோட புர்கா ஷால் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். லவ்லி மார்ட் கடையில் வந்து kids wear collection, woman collection, அப்புறம் வந்து லேடிஸ் ஐட்டங்கள் அனைத்தும் இருக்குது. அப்புறம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் பேக், ஹேண்ட்பேக் ஐட்டங்கள், அப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. புர்கா பின்னு, கிளிப்பு, அப்புறம் ஜோக்கர் மாடல், நிறைய வந்து ஃபேன்சி மாடல் வந்து நிறையா ஃபேன்சி கலெக்ஷன் இருக்குது. அப்புறம் டாப்ஸ் கலெக்ஷன் வந்து 3XL வரைக்கும் இருக்குது. 5XL வரைக்கும் கொண்டு வரலான்னு இருக்கோம். டாப்ஸு ரகங்கள் வந்து நிறையா இருக்குது. பிறந்த பிள்ளையிலேருந்து பெரியவங்கள் வரைக்கும் ட்ரெஸ்ஸு வந்து அனைத்து லேடிஸ்க்கு உள்ள அத்தனை ஐட்டங்களும் வந்து லவ்லி மார்ட்டில் இருக்குது. இப்போ வந்து ஷால் வகைகள் கலெக்ஷன் தான் நான் இதில் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து என்னால் போட முடியல. இப்போ நியூ கலெக்ஷனாக எடுத்து நான் அனுப்புகிறேன். இப்போ 100 ரூபாலேருந்து இந்த லவ்லி மார்ட்டில் 350 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து புது கலெக்ஷனே வந்து 230 ரூபாலேருந்து இருக்குது. ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுக்குறாங்க அந்த கடையில். சூப்பராக இருக்கும். அனைத்து பொருளுமே வந்து டிஸ்கவுண்ட் வகையில் தான் வந்து கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. அது வந்து கலெக்ஷனை பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றா வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் போடுறேன். சூப்பராக இருக்கும். அனைத்து ஃபாரின் ஐட்டங்களும் இருக்குது. கம்பி புடவை, துப்பட்டி, கைலி, தாவணி, அப்புறம் கோடாலி தைலம், செண்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் புர்கா கலெக்ஷன் நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பிறந்த பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு ஷால் கலெக்ஷனாக தான் நான் போடுறேன். இப்போதைக்கு போட்டுட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். கலெக்ஷன் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப கம்மியான ப்ரைஸு தான் எல்லாமே வந்து 230லேருந்து 360 ரூபா வரைக்கும். நீங்கள் 100 ரூபாய்க்கு கேட்டால் கூட சால் இருக்குது. சூப்பரான சால்லாம் 100 ரூபாய்க்கெலாம் இருக்குது. தொழுவுற சால் வந்து சூப்பராக இருக்குது. பனியன் கிளாத்து, அந்த தொழுவுற சால்லாம் எங்கள் கடையில் வந்து 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சூப்பராக வந்து கலர் வந்து அப்படியே கண்ணை பறிச்சிட்டு அப்படி இருக்கும். சூப்பர் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்த கலெக்ஷனை மட்டும் நான் போடுறேன். போட்டுட்டு அடுத்தடுத்த வீடியோவில் ட்ரெஸ்ஸு போடுறேன், நான் புர்கா போடுறேன். Thank you for வாட்சிங்.